Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறுதானியமான கேழ்விறகை பற்றி, அதனுடைய நன்மைகளை பற்றி பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அந்த கேழ்விறகு மாவு வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி ஒரு இனிப்பான ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு நம்ம அதுக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ நம்ம இந்த தேங்காயை உடச்சி இந்த தண்ணியை வந்து இந்த பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு உப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம மாவு வந்து பாருங்கள், அரை கிலோ மாவு அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம். இது கேப்பை வாங்கி அரைச்ச மாவு. நீங்கள் கடையில் கூட வாங்கி பயன்படுத்திக்கிங்க. அரைச்சி வச்சா நல்லாயிருக்கும் அந்த மாவு வந்து. அரை கிலோ மாவு அளவுக்கு எடுத்துருக்கோம். நம்ம இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். அந்த தேங்காய் தண்ணி வேறு கொஞ்சம் ஊற்றிருக்கோமா, அதனால் அந்த மாவு வந்து அப்படியே பிணைஞ்சிக்குவோம். இப்போ நம்ம தேங்காய் தண்ணி ஊற்றி இந்த மாவை வந்து பிணையும் போது டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாவை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பெசரிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை இந்த அளவுக்கு நம்ம இது பண்ணி கட்டி இல்லாமல் நம்ம இதை ஃபுல்லாக பெசரி வச்சுருக்குறோம். நீங்கள் கொஞ்சம் கட்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டுட்டு நம்ம இப்போ அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். வாங்க போய் அடுப்பை வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம இட்லி சட்டியில் துணி போட்டு வேக வைக்காமல் இலையை அறுத்து நம்ம இலையில அப்படியே மாவு அள்ளி வச்சு வேக வைப்போம். அப்படின்னா அந்த இலையில இருக்கிற சத்துக்களும் குழந்தைங்களுக்கு அந்த பச்சையம் சத்து வந்துக்கிறோம். வாங்க நம்ம இலையை அறுத்துக்கலாம். இந்த மாதிரி குருத்து இலையாக அறுத்துக்கோங்க. இப்போ வாங்க போவோம். இப்போ வாங்க நம்ம அடுப்பை வச்சுக்கலாம். சட்டி தூக்கும்போது மட்டும் இப்போ பாங்க, நம்ம இந்த அடுப்பில் நம்ம சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இட்லி சட்டியில் இந்த அளவுக்கு நம்ம இப்போ மாவள்ளி உள்ளே வச்சுக்கலாம். இப்போ நம்ம இலையை இட்லி சட்டியில் வச்சுருக்கோம். இப்போ மாவள்ளி உள்ளே வச்சுக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். நம்ம இப்போ வெந்துட்டுருக்கட்டும். நம்ம போயிட்டு இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம எடுத்து வைப்போம். நம்ம கடலப்பருப்பை நுணுக்கிக்குவோம்.
இப்போ வந்து மாவு வந்து வெந்துட்டுருக்கு. நம்ம இப்போ கடலப்பருப்பை நுணுக்கிட்டோம். இந்த அளவுக்கு நுணுக்குனா போதும். ரொம்ப மாவாகவும் இல்லாமல் ரொம்ப இதாகவும் இல்லாமல் இந்த செட்டில் தான் போட்டு நம்ம கிளற போகிறோம். இதுக்குள்ளேயே போட்டு வச்சுக்குவோம் அந்த கடலப்பருப்பை. இப்போ இந்த வெல்லத்தை தட்டிக்குவோம். வெல்லத்தை நல்லா நுணுக்கிக்குவோம். இப்போ இந்த கருப்பட்டியை நல்லா நுணுக்கிட்டோம். இதை அள்ளி இந்த சட்டிக்குள்ளே போட்டுக்குவோம். இப்போ ஒரு 5 ஏலக்காய் வச்சுருக்கோம். இவ்வளோ பொட்டுக்கல் வச்சுருக்கோம். இதை நல்லா நுணுக்கிக்குவோம். இப்போ இந்த ஏலக்காவும் இந்த பொட்டுக்கல்லையும் நுணுக்கும் போது வர்ற சுமல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான சுமலுங்க. குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. எள்ளு நம்ம வச்சுருக்கோம். இப்போ மாவை இறக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த எள்ளை லைட்டாக வறுத்து அது இது கூட நம்ம எள்ளை வந்து நல்லா நுணுக்கி போட்டுக்கலாம். மாவு வெந்துச்சான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம மாட்டுக்கு பால் எடுக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. பாலுக்கு வந்துட்டாங்க. நம்ம மாடு கண்டுக்குட்டி நேற்று தான் போட்டுச்சு இந்த கண்டுக்குட்டி. வா வா.
க்ளோஸ் அப்ல போயிடுங்க, கிட்ட போங்க.
வாங்க, நம்ம இந்த மாவு நம்ம கேழ்வரகு மாவு வெந்துருச்சான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்படி தொடும்போது தண்ணி தொட்டு தொட்டோம்னா மாவு ஒட்டவே ஒட்டாது. நல்லா வெந்துருச்சு. இப்போ வச்சு நம்ம அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த கடாயை நம்ம அடுப்பில் வச்சுட்டு எள்ளை வறுத்துக்குவோம். கடாய் காஞ்சிருச்சுங்க. நம்ம இந்த எள்ளை உள்ளே போட்டு வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா வறுத்த பிறகு எடுத்து நம்ம நுணுக்கிக்குவோம். நுணுக்கிட்டு தேங்காய் பூவையும் சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். எள்ளை வந்து நல்லா வறுத்துட்டோம். நம்ம எடுத்து அம்மியில் நுணுக்கிக்குவோம். வாங்க, எள்ளை நுணுக்கிக்குவோம்.
பாருங்கள், இப்போ நம்ம இந்த எள்ளோட வாசனை பாருங்கள், எள்ளு மிட்டாய் மாதிரியே வாசனை வருது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வந்தோன்னே ஈவினிங் டயத்தில் பண்ணி கொடுங்க, லீவு நாளில் பண்ணி கொடுங்க. கடையில் வாங்கி ஸ்வீட்டு இது கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு ரெசிப்பியாக இருக்கும், ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கும் குழந்தைங்களுக்கு நல்லா வச்சு கொடுக்குறோன்ற திருப்தி இருக்கும். மருந்தே உணவு, உணவே மருந்து அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இது ஆரோக்கியமான ஒரு உணவு, அதுவே நம்மளுக்கு மருந்தாகவும் பயன்படுது. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இந்த தேங்காய் பூவை உள்ளே போட்டுக்கலாம். சின்ன சைஸ் தேங்காய் ஒரு தேங்காய் நம்ம போட்டிருக்கோம். பாருங்கள், நம்ம இந்த மாவள்ளி இதுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ராகி மாவை நம்ம கிராமங்களில் இதை கேப்ப மாவுன்னு சொல்லுவாங்க. இப்போ வாங்க நம்ம கிளறிக்குவோம். நம்ம எள்ளு போடாமல் நல்லெண்ணெய் ஊற்றி கூட கிளறிக்கலாம். இந்த கேழ்வரகுல அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இதில் இருக்கிற இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, கால்சியம் சத்து குழந்தைங்களுக்கு அதிகப்படியான சத்துக்களை கொடுக்குதுங்க. குழந்தைங்களோட தசை வளர்ச்சிக்கும் எலும்பு வளர்ச்சிக்கும் இது உறுதுணையாக இருக்குது. பல் வந்து ஸ்ட்ராங்காக முளைக்கிறதுக்கு இந்த குழந்தைங்களுக்கு இது வந்து உறுதுணையாக இருக்குது. இந்த கேழ்வரகை வந்து ஏதோ ஒரு வகையில் அடையாவோ புட்டாவோ களியாவோ கூழாவோ நம்ம ஏதோ ஒரு வகையில் குழந்தைங்களும் நம்மளும் சாப்பிட்டே வந்தோம்னா சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டு வரும்போது பெரியவங்களுக்கு ஆனவுடனே அவங்களுக்கு எந்த ஒரு நோய் வராது, சுகர் வராது. விளையாட்டு வீரர்கள்லாம் இந்த கேழ்வரகை ஒரு நாளைக்கு ஒரு டைம் இதை எடுத்துக்கிறாங்க. இதில் இருக்கிற சத்துக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு இளைப்பு வராமல் ஒரு சக்தியை கொடுக்குது. கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு போதுமான சத்து இதில் நிறைய இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் இது வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. ரத்தத்தில் இருக்கிற அழுக்குகள் கிருமிகள்லாம் சுத்தப்படுத்தி இது வந்து கொழுப்புகளை ஃபுல்லாக குறைச்சிடுது. கெட்ட கொழுப்புகளை குறைச்சி நல்ல கொழுப்பு வந்து இதில் உருவாகிறதுக்கு வழிவகுக்குது. இதயத்தை தமனிகளை ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமாக செயல்பட வச்சு மாரடைப்பு வராமல் தடுக்குது. அப்படி இருக்கும்போது தூக்கம் வந்து நல்லா வரும். இந்த கேழ்வரகை ஒரு நாளைக்கு ஒரு டைம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தூக்கம் வந்து நைட்டில் நல்லா வரும். இது தொப்பையை குறைக்கிறதுக்கும் உடல் பருமனை குறைக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. அப்போ சதைகள் வந்து தொலை தொலைவென கைகளில் கால்களில் லூஸாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் டைட் பண்ணி உடம்பை வந்து இரும்பு போல் ஆக்குது. அதனால தான் விளையாட்டு வீரர்கள் இதை சேர்த்துக்கிறாங்க. இது ரத்தத்தில் உள்ள கொழுப்புக்களை குறைக்கிறதுனால இது பக்கவாதம் வராமல் தடுக்குதுங்க. இதில் அதிகப்படியான நன்மைகள் இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் சாப்பிட பழகி கொடுங்க. இந்த மாதிரி நம்ம கிளறியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொலக்கட்டை பிடிச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது ஒரு கேக் அப்படின்னு சொல்லி கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. ஸ்வீட் கேக் அப்படின்னு சொல்லுங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. இப்படி கொடுங்க. இப்போ நம்ம கொலக்கட்டை எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்குவோம். பாருங்க, நம்ம இந்த எல்லாத்தையுமே கொலக்கட்டை பிடிச்சி வச்சுட்டோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்தாங்க, சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? ம். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கான் குழந்தைங்க சொல்கிறாங்க. இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு குழந்தைங்கள ஆரோக்கியமாகவும் அழகாகவும் ஆக்கிறதுக்கு இந்த கேக்கை நீங்கள் செஞ்சு கொடுங்க. இது கேழ்வரகு கேக்கு, உங்கள் கேக்குன்னு தான் சொல்லுவாங்கடா, கேக்கு தானே. நம்ம வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் பட்டனையும் ஆன் வச்சுக்கோங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
Tata, bye bye.
Tata, bye bye.
Thank you.
Thank you.
<laughs>